ஜாதி பார்க்கவே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஜாதி has got nothing to do with human life. ஜூடாயிசத்தில் பைபிளில் இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய 10 கற்பனையில் மிக முக்கியமான ஒரு கற்பனை என்ன கற்பனை அப்படின்னா, கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் சொல்கிறேன். என்ன இவர் அகத்தியன் பிரதர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னா, நான் சொல்லி ஆகணும். பசங்க ரொம்ப பேர் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு. எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாங்கிறது வாழ்க்கை கிடையாது. இந்த பையனுக்கு இந்த அறிவு எங்கே போச்சுது? காரணம் என்ன? ஏன் இந்த அறிவு இல்லை? ஏன்னா சும்மா நாம் தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள், Tamil கலாச்சாரம் என்ன சொல்கிறது? இந்துக்களுக்கும் சேர்த்து நீங்கள் சாதி மறுப்பை சொல்லலாமே அப்படின்னா, சாதியமே தவறானது. ஆனால் இந்துக்களுக்கு அது அஃபிஷியல் கொள்கையாக இருக்கிறதுனால.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கிறிஸ்துவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தை சேர்ந்த பாஸ்டர் அகத்தியன் அவர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வணக்கம்.
வணக்கம் சார்.
காதல் திருமணம் செய்யலாமா அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி வந்துச்சு. ஆக்சுவலாக ஒருவர் தான் திருமணம் செய்ய போகிற நபரை தேர்வு செய்கின்ற உரிமை அவருக்கு உண்டா அப்படின்னா 100% உண்டு. அவர்தான் தேர்வு செய்ய வேண்டும். புரிஞ்சுட்டிங்களா? கற்றாத்தாலிய அப்படின்னு சொல்கிறதுல வந்து நல்ல வாழ்வியல் கிடையாது. ஆனால் பெற்றோருடைய கன்சென்ட்டுக்காக காத்திருக்க வேண்டும். புரிய வைக்கணும். நான் விரும்பக்கூடிய ஆட்டிடியூட்ஸ், அந்த ஆட்ரிபியூட்ஸ் எல்லாமே அந்த பையன்கிட்ட இருக்குது, அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, கட்டிக்கலாமா? இப்போ ஆக்சுவலாக நான் கல்யாணம் பண்ணியிருக்கிற பொண்ணு வந்து காதல் திருமணமும் அல்ல, அரேஞ்சு மேரேஜ், எங்கள் அப்பா அம்மா பார்த்த கல்யாணமும் கிடையாது. இது ஒரு சர்ச்சில் உள்ள ஒரு பாஸ்டர் வந்து ஒரு ஃபோட்டோவை காட்டிக்கிட்டு இது இந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பாருன்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து அந்த ஃபோட்டோவை எங்கள் அம்மா கிட்டே கொண்டு போகிறேன். நேரடியாக எங்கள் அப்பா கிட்ட, நேராக நம்ம அம்மா கிட்டே கொண்டு போயிட்டு, அம்மா பாருங்கள் எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்குது, கட்டலாம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். எங்கள் அம்மா சொன்னாங்க, உனக்கு பிடிச்சிருக்காடே நீ கட்டுமாக்கா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா யாக்கோபு அப்படின்றவர் வந்து அவர் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்கிறார். அதனால் புரிஞ்சுக்கணும். யாக்கோபு வந்து அவருடைய அப்பா ஈசாக்கு வந்து அவங்களுடைய அப்பா பார்த்து வச்ச கல்யாணம், ஆபிரகாம் பார்த்து வச்ச, ஆபிரகாம் பார்த்தது கூட கிடையாது, ஆபிரகாமுடைய வேலைக்காரனாகிய எலியேசர் பார்த்த அந்த பெண்ணை ஈசாக்குக்கு முடிக்கிறாங்க. ஆக்சுவலாக அது ஆபிரகாம் பார்த்ததுன்னு கூட சொல்கிறதுக்கு இல்லை, ஆபிரகாமுடைய வேலைக்காரன் எலியேசர் பார்த்த அந்த பொண்ணு தான், அந்த ரெபேக்கா அப்படிங்கிற பொண்ணு தான் ஈசாக்குக்கு கட்டி வைக்கிறாங்க ஆக்சுவலாக. ஆனால் ஈசாக்குக்கும் ரெபேக்காவுக்கும் பிறந்த மகனாகிய யாக்கோபு யாரை கல்யாணம் பண்ணுறான்னா, அவர் விரும்பிய ரேச்சல் அப்படின்ற பொண்ணை, ராகேல் அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணுறதும் சரி, அப்பா அம்மா பார்த்து பொண்ணை வைக்கிற கல்யாணம் பண்ணுறதும் சரி, என்னை பொறுத்தவரையில் அந்த பொண்ணு நல்ல பொண்ணா, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா, அமைதியாக ஜீவனம் பண்ணுறதுக்கு, அமைதியாக வாழ்க்கை நடத்துவதற்கு ஒரு தகுதியான ஒரு குடும்பமாக, அதை தான் பார்க்கணும். ஆக்சுவலாக ஜாதி பார்க்கவே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஜாதி has got nothing to do with human life. என்னை பொறுத்தவரையில் இந்தியாவில் நிம்மதியாக வாழணும், சக மனிதனை நம்ம மதித்து சந்தோஷமாக சமாதானமாக ஒரு நிறைவோடு கூட வாழ வேண்டுமானால் எந்த மனுஷனையும் சாதியினுடைய அடிப்படையில் நாம் பாகுபடுத்தக்கூடாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். நான் வந்து கலப்பு திருமணத்துக்கு எதிரானவன் அப்படின்னு அல்லது காதல் திருமணத்துக்கு எதிரானவன் அப்படின்னு ஒரு அணு அளவு கூட நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆனால் அப்பா அம்மாவுடைய பிளஸ்ஸிங் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அப்பா அம்மாவை நான் திரும்பவும் ஒரு முடிவாக நான் சொல்கிறேன், சம்மரியாக நான் சொல்கிறேன். அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இல்லாத திருமணத்துக்கு தயவு செய்து நீங்கள் தீர்மானிக்காதீர்கள். அப்பா அம்மா மிக முக்கியமானவர்கள் இந்த உலகத்தில். தாயும் தந்தை மிக முக்கியம். கடவுளுக்கு அடுத்தபடியாக நீ மதிக்க வேண்டியது யாருன்னு என்கிட்ட கேட்டால் அப்பா அம்மா தான். 10 கட்டளையில் ஒரு கட்டளை பெற்றோரை மதிக்க வேண்டும் அப்படின்றது. 10 ஏங்க கடவுள் ஜூடாயிசத்தில் பைபிளில் இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய 10 கற்பனையில் மிக முக்கியமான ஒரு கற்பனை என்ன கற்பனை அப்படின்னா அப்பா அம்மாவை நீ மதிக்கணும் அப்படின்ற. அப்போ எவ்வளோ உலகத்தில் உள்ள 10 முக்கியமான விஷயங்களில் ஒரு விஷயந்தான் அப்பா அம்மாவை மதிக்கிறது. அது சும்மா தூக்கி போட்டுக்கிட்டு பெருசாக கவனு கடை அப்படி சொல்லிட்டு போகிறதுல அர்த்தமே கிடையாது. நல்ல வாழ்வியலே கிடையாது. நீ அப்பா அம்மாவை மதிக்கலைன்னா நாளைக்கு உன் வயிற்றுல பிறக்க போகிற குழந்தையும் உன்னை மதிக்க மாட்டான். அப்போ நீ கண்ணீர் குடிக்க வேண்டியிருக்கும். மனுஷன் பைபிளில் போட்டிருக்கு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். உன் பிள்ளை நாளைக்கு என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ செய். பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும்னு நீ விரும்புகிறாயோ அதையே நீ பிறருக்கு செய் என்று வேதாகமம் சொல்கிறது ஆக்சுவலாக. ஸோ எனக்கு என்னை பொறுத்தவரையில் அன்போடு கூட சும்மா காதல் அப்படின்னு சொல்லக்கூடியது மட்டும் இல்லைப்பா, அப்பா அம்மா கிட்ட வச்சுருக்கோம்ல அன்பு, அதுவும் மிக முக்கியமானது. தூக்கி வளர்த்தது அப்பா இல்லைம்மா, தூக்கி வளர்த்தது அம்மா இல்லையா? அப்பா அம்மாவை விட்டுட்டு நீ எத்தனை தூரம் போனாலும் சரிதான், அங்கே நீ நிறைவாகவே வாழ முடியாது. ஏன்னா இந்த இந்த அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இல்லாது நடந்த காதல் திருமணங்களில் வந்து ரொம்ப கல்யாணங்கள் இன்றைக்கி ஃப்ளாப் ஆகி நிற்கிது. இன்றைக்கி அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கேட்குறதுக்கு ஆட்கள் கிடையாது. அம்மா என் வீட்டுக்காரர் என்னை அடிக்கிறாருமான்னு சொன்னாக்கா, சாரிப்பா நீ தான்ப்பா போன, நான் தான் வேண்டாம்னு சொன்னேன், எனக்கு பிடிக்கல, என்னுடைய கன்சென்ட்டுக்காக நீ காத்திருக்கவே இல்லை, அவன் அந்த பையனை பற்றி அவங்க வீட்டு பக்கத்தில் போய் விசாரிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆஃபர் கூட நீ எனக்கு கொடுக்கவே இல்லை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கல, இப்போ நீ அவன் அடிக்கிறான்னு வந்து என்கிட்ட அழுதுட்டு நிற்கிற, நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னா அப்பா அம்மா சொல்லுவாங்க. அதனால் இது குடும்பம்னு சொன்னால் அது ஒரு நெட்வொர்க்குப்பா, ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது. ஆக்சுவலி நான் கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் சொல்கிறேன். என்ன இவர் அகத்தியன் பிரதர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னா நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி பசங்க ரொம்ப பேர் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு. எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாங்கிறது வாழ்க்கை கிடையாது. நாத்திகம் மனுஷனை அந்த லெவலில் கொண்டு போயிருந்தோ எனக்குன்னு ஒரு இந்த இடதுசாரிகள் வந்து விபச்சாரம் பண்ணுறது கூட தப்பு கிடையாது, ஒரு ஆண் ஆணோடு வாழ்வது தவறு கிடையாது, ஒரு பெண் ஒரு பெண்ணை திருமணம் செய்வது தவறு கிடையாது, அப்படியெல்லாம் இன்னைக்கு யோசித்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஆதாமுக்கு ஏவாளைத்தான் கொடுத்தார், ஆடமுக்கு ஈவை கொடுத்தாரே தவிர ஸ்டீவை கொடுக்கல அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் சொன்னார். ஆணுக்கு பெண்ணை கொடுத்தார். ஆண் தன் தகப்பன் தாயை விட்டு பிரிந்து பெண்ணோடு இணைந்திருக்க, தன்னுடைய மனைவியோடு இணைந்திருக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அது அப்படி வசனம் இருக்குது. அதனால் அப்பா அம்மாவை டெசர்ட் பண்ணிட்டு வந்துடலாமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். மகன் பொண்டாட்டியோட சேர்ந்து எங்கேயோ ஊர் சுத்த போயிட்டான். பொண்டாட்டி கூட்டிகிட்டு ஊர் சுத்த போயிட்டான். அப்போ அந்த அந்த அம்மா வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. மகள் கேள்விப்பட்டு வந்து பார்த்தா அந்த அந்த அவ்வளோ அந்த அந்த இடமெல்லாம் பார்த்தா அவ்வளவு நாஸ்தியாக இருக்குது. அதை நான் சொல்ல விரும்பலை. அவ்வளவு தூரம் அந்த தாய் தனிமையில் கிடந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த மகள் அழுகுறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது நான் கண்ணில் தண்ணி வந்துச்சுது. ஏன் காரணம் என்ன? இந்த பையனுக்கு இந்த அறிவு எங்கே போச்சுது? காரணம் என்ன? ஏன் இந்த அறிவு இல்லை? ஏன்னா சும்மா நாம் தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள், Tamil கலாச்சாரம் என்ன சொல்கிறது? அப்பா அம்மாவை மதிக்காத ஒரு கல்யாணம், அப்பா அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு மனவாழ்வு உருப்படுவையா நம்ம? நான் நிச்சயமாக சொல்கிறேங்க, அது நிச்சயமாக நிம்மதியாக வாழ முடியாது. தாய் தகப்பன் மிக மிக முக்கியமானவங்க நான் சொல்கிறேன். இதனால் யாராவது என்கிட்ட கோவிச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, கோச்சிக்கினியா கோச்சிக்கோ பரவாயில்ல, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியணும்னு நான் விரும்புகிறேன் இல்லை. நான் இப்போ அப்பனுடைய ஸ்தானத்துக்கு வந்துட்டேன் பார்த்தியா, என் பிள்ளை கீழ்ப்படி நான் விரும்புகிறேன் பார்த்தியா. திடீர்னு என் மக வந்து எனக்கே தெரியாமல் சும்மா யார் கூடயோ போயிட்டா அப்படின்னு எனக்கு எப்படி இருக்கும் அது கேட்குறதுக்கு? இல்லை, அது அடுத்தவங்களுடைய பிளேஸில் நம்மளை வச்சு பார்க்கணும் இல்லையா? அந்த பொண்ணு வீட்டாருடைய பிளேஸில் நம்முடைய வீட்டாரை வச்சு பார்க்கணும். ஆக்சுவலாக அது வெரி இம்பார்ட்டண்ட் அவங்களுடைய அவங்க. அதனால் நான் இதில் ஒன்றும் பெருசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாரையும் புரிஞ்சுக்கணும். தனி மனித உரிமை பறிக்கப்படக்கூடாது. என் பிள்ளை இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, பிள்ளைக்கு மேலே அவங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னா அவங்கள நம்ம தொந்தரவு கொடுக்கவே கூடாது. அது அவங்களுடைய தனி மனித உரிமை ஆக்சுவலாக. அதே மாதிரி இந்துக்களுக்கும் சேர்த்து நீங்கள் சாதி மறுப்பை சொல்லலாமே அப்படின்னா, சாதியமே தவறானது. ஆனால் இந்துக்களுக்கு அது அஃபிஷியல் கொள்கையாக இருக்கிறதுனால நான் பெருசாக அதை பற்றி அவங்கள்ட்ட பேச முடியாமல் இருக்கிறேன். ஆனால் கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தில் இந்துக்களாகிய நாங்கள் இணைய விரும்புகிறோம்னு வந்தால் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். God bless you all. Thank you.